Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் இந்த கடந்து வந்த பாதை டாஸ்கில் யாரோட ஸ்டோரி கொஞ்சம் போரிங்காக, அவங்க நரேட் பண்ண விதம் போரிங்காக இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அண்ட் நிறைய பேர் வந்து திவாகர், எஃப்ஜே இவங்களெல்லாம் சொல்லி பார்த்துருக்கோம். ஆக்சுவலி திவாகரோட ஸ்டோரி கொஞ்சம் போரிங்காக தான் இருந்தது, ரொம்ப லென்த்தியாக இருந்தது. அது வந்து ஒரு ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக சொல்ல வேண்டிய பாயிண்ட்டை சொல்லாமல், அவரும் லைஃப்பில் ஸ்ட்ரகிள் பார்த்துருக்காரு, ஸ்கூல் டேஸ் காலேஜ் டேஸ்லாம் ஸ்ட்ரகிள்ஸ் பார்த்துருக்காரு. பட் அதை ரொம்ப கம்மியாக இருந்தது. அதை விட செல்ஃப் ப்ரைஸல் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. பட் நான் அங்கே போய் என்ன சாதிச்சிட்டேன், பட் நான் அங்கே எப்படி இங்கிலீஷ் பேசினேன், நான் இங்கிலீஷ் பேசுகிறத பார்த்து அப்படியே சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸே என்னை பார்த்து வாவ் சூப்பர் அப்படின்வாங்க, டீச்சர்ஸ்லாம் என்னை பாராட்டுவாங்க அப்படின்ற மாதிரியும், பெண்களுக்கு என்னை ரொம்ப பிடிக்கும், கேரளா கேர்ள்ஸுக்குலாம் என்னை பார்த்தாலே ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி எப்போதுமே அவரை வந்து தன்னை ஒரு ஹீரோவாக எல்லாரும் நினச்சிக்கலாம். நம்ம வந்து நமக்கு நமக்கு நம்மளை ரொம்ப பிடிக்கணும், அது கரெக்டு தான். ஆனால் நான் தான் கரெக்டு, நான் மட்டும்தான் கரெக்டு அப்படின்ற மாதிரி ஒரு பர்சன் தான் திவாகர். ஸோ திவாகரோட ஸ்டோரி ஆப்வியஸாக போரிங்காக தான் இருந்தது, எப்படா முடியுன்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ திவாகர் பேரை சொல்கிறது கரெக்ட் தான். அண்ட் பார்வதி ஸ்டோரியுமே வந்து ரொம்ப பெருசாக வந்து ஒரு இம்பேக்ட் இல்லை. லைக் அம்மா இருந்திருக்காங்க, ஒரு நல்ல பெரிய ஃபேமிலி, அப்பா இறந்தது மட்டும்தான் அவங்களுக்கு கொஞ்சம் வருத்தம் அப்படின்னா. அண்ட் மோரோவர் பார்வதியே இருந்துட்டு நான் ஒரு பவுண்ட்ரி செட் பண்ணி இதெல்லாம் தான் நம்ம சொல்லணும் அப்படின்ற மாதிரி தான் நான் சொன்னேன் நாங்கள். ஸோ பார்வதி ஸ்டோரியுமே பெருசாக இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. அண்ட் துஷாரோட ஸ்டோரி ரொம்ப போரிங்காக இருந்தது. நேற்று தான் துஷாரோட ஸ்டோரி சொன்னார். லைக் அந்த பையன் நல்லா ராஜா வீட்டு கண்ணுக்குட்டியாக தான் வாழ்ந்திருக்கான் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ரொம்ப பெருசாக வந்து நான் இதை பண்ண இவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணி, சி எல்லாரோட லைஃப்லேயும் ஸ்ட்ரகிள்ஸ் இருந்திருக்கும். இப்போ அவங்க எப்படிப்பட்ட ஒரு பெரிய பர்சன் ஃபேமிலியாக இருந்தாலுமே சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் க்ராஸ் பண்ணி வந்திருப்பாங்க. பட் அது நம்ம நரேட் பண்ணுற விதம் தான் அட்ராக்டபுளாக இருக்கும். பட் என்ன கேட்டால் துஷாரோட ஸ்டோரியில் வந்து அவர் நரேட் பண்ண விதத்தில் அவ்வளோ ஒன்றும் டச்சிங்காக இல்லை, போரிங்காக தான் இருந்தது. எப்போ முடியுன்ற மாதிரி தான் இருந்தது. செகண்ட் ஸ்டாண்டர்டில் ஒரு பொண்ணு ஒரு மேலே க்ரஷ் இருந்தது, எயித்து ஸ்டாண்டர்டில் ஒரு பொண்ணு மேலே க்ரஷ் இருந்தது, காலேஜில் ஒரு க்ரஷ் இருந்தது, பார்க்குறதுக்கு ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கனாலே பசங்க ஃப்ரெண்ட் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டோரியாக தான் இருந்தது. இன்ஃபேக்ட் துஷாரோட ஸ்டோரியுமே செம்ம போரிங்காக தான் இருந்தது. அண்ட் எஃப்ஜே அண்ட் சபரி எல்லாம் இன்னும் ஸ்டோரி சொல்லவே இல்லை. ஒரு நமக்கு இன்னைக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் எஃப்ஜேவை வந்து நீங்கள் கொஞ்சம் டீசர் ட்ரைலர் மாதிரி ஷார்ட்டாக சொல்லியிருக்கா, ஒரு படம் ரேஞ்சுக்கு நிறையா இருந்தது அப்படின்ற மாதிரி கெமி சொல்கிறத பார்க்க முடிஞ்சது. ஆப்வியஸாக வந்துட்டு அப்போது எஃப்ஜேவோடது போரிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் அவங்க கதை சொல்லலை, இன்னைக்கு தான் தெரியும். அண்ட் விக்கல்ஸ் விக்ரமோட ஸ்டோரி வந்து ஒரு பெரிய இம்பாக்ட்ஃபுல்லான ஸ்டோரி கிடையாது. பட் அவர் நரேட் பண்ண விதம் இருக்கு இல்லையா, அது வந்து போர் அடிக்காமல் இருந்தது. அவரும் சரி, அவங்க வீட்டில் ரொம்ப செல்லமாக வளர்ந்த பையன்தான். அப்பா ஒரு நல்ல ஃபேமிலி, அப்பா வந்து அட்வொகேட், அப்பா அவங்க அப்பா அட்வொகேட்டாக இருந்திருக்காங்க. ஸோ இவர் நல்லா தான் வளர்ந்துருக்காரு. பட் அவங்க லைஃப்பில், அவரோட லைஃப்பில் அந்த ஒரு அந்த சினிமாக்குள்ளே போகணும் அப்படின்னு அவரோட ஆசை, அந்த சினிமா மேலே காதல், அதுக்காக அவர் கொஞ்சம் பண்ண போராட்டங்கள் அப்படின்ற மாதிரி அவர் விஷயத்தை அவர் ரொம்ப ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக நீட்டாக சொல்லி முடிச்சிட்டாரு. ஸோ அதனால போரிங்காக தெரியல. வியானா அவங்க அம்மா அந்த மெடிக்கல் இஷ்யூவாக எக்ஸ்பிளைன் பண்ணது நல்லா இருந்தது. சுபிக்ஷா நிறைய ஸ்ட்ரகிள் பார்த்துறாங்க, அது நல்லா இருந்தது. கனி சின்ன வயசுலேயே ரொம்ப ஒரு பொறுப்பான பொண்ணா, அக்கான்றதை தாண்டி அம்மாவா இருந்த ஒரு ஸ்டோரி சொன்னாங்க. எஸ், இமோஷனலாக பயங்கர டச்சிங்காக இருந்தது அது. கலையரசன் அவரும் சின்ன வயசுல நிறைய கஷ்டப்பட்டிருக்காரு. ஸோ அந்த ஸ்டோரியும் ஓகே, போரிங்காலாம் கிடையாது. அண்ட் கானா வினோத்தோட ஸ்டோரியுமே பெருசாக இம்ப்ரெசிவாக இல்லை, டெஃபினட்டாக போரிங்காக தான் எனக்கு தோணுச்சு. பா கேட்கும்போது லைக் அவர் ஒரு பெரிய ஃபேமிலியில் பிறந்திருக்காரு, அம்மா ரொம்ப இன்னசென்ட் அண்ட் இவர் அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா பொறுக்கித்தனம் பண்ணி ஊர் சுற்றிட்டு இருந்திருக்காரு. கல்யாணம் ஆனதுக்கப்புறமும் அப்படி தான் இருந்திருக்காரு. ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் முன்னாடிலாம் நான் பயங்கர ஃபேம் அப்படின்றது. அப்போ ஃபேமஸாக அந்த டைமில் நிறையா அவருக்கு சான்ஸ் கிடச்சிருக்கு, நிறைய பாடியிருக்காரு, பணம் சம்பாதிச்சிருக்காரு. பட் அதை ரொம்ப ஊதாரித்தனமாக குடிக்கிறது, எல்லா தப்பான பழக்கம் இதெல்லாம் பண்ணி நான் நிறைய விட்டுட்டேன். பட் அப்போவும் என் ஒய்ஃப் அப்பவும் என்னை வந்து நல்லா பார்த்துக்கிட்டா, இப்போவும் நல்லா பார்த்துக்கிறா அப்படின்றாங்க. சார் நீங்கள் அன்றைக்கி மட்டும் இல்லை சார், இன்றைக்கும் நீங்கள் பொறுக்கியாக தான் இருக்கீங்க. ஸோ உங்களோட ஸ்டோரி வந்து ரொம்ப இம்ப்ரெசிவாலாம் கிடையாது. அண்ட் அரோராவை பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட ஸ்டோரியில் வந்துட்டு அவங்களே ஒரு செல்ஃப் மேட் பர்சன் அப்படின்றத காமிச்சாங்க. சின்ன வயசில் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் பார்த்துருக்காங்க அப்படின்றாங்க. லைக் ஃபேமிலியே வந்து அவங்கள எப்படிலாம் அவாய்ட் பண்ணாங்க. பட் அரோராவோட ஸ்டோரி போரிங்காகவே இல்லை, எனக்கு கேட்டால் நல்லா தான் இருந்தது. ஒரு செல்ஃப் மேடான பர்சன் அப்படின்ற மாதிரி காமிச்சாங்க, போரிங் கிடையாது. ஸோ பார்வதி, திவாகர், துஷார், வினோத் இவங்க ஸ்டோரி எல்லாமே போரிங்காக தான் இருந்தது. என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்களதெல்லாம் பார்க்க கேட்கவும் ரொம்ப போரிங்காக தான் இருந்தது, பெரிய இம்பாக்ட்ஃபுல் கொடுக்குற மாதிரி இல்லை. அண்ட் இன்றைக்கி தான் எஃப்ஜே அண்ட் சபரி கதை சொல்லுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி ஒன்றும் பெருசாக எந்த இதுவும் இல்லை. இன்றைக்கி பெஸ்ட் பர்ஃபார்மர் ஒர்ஸ்ட் பர்ஃபார்மர் அது கூட கிடையாது. பிக் பாஸ் ரொம்ப ஏதோ கோவப்பட்டார் அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. லைக் இந்த சீசன் பயங்கர போரிங்கான சீசன், கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே ரொம்ப சேஃப் ப்ளே ஆடுறீங்க, கொஞ்சம் சுவாரஸ்யமாக மாற்றுங்க அப்படின்ற மாதிரி பிக் பாஸே கடுப்பாயிட்டாராம் இன்னைக்கு எபிசோடில். மோரோவர் இன்றைக்கும் நிறைய கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் here and தேர் அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்மளோட திவாகர் அண்ட் பார்வதி ரெண்டு பேரும் சேர்ந்து எக்ஸ்போஸ் பண்ணணும், இருக்கிற கண்டஸ்டன்ஸ் எப்படி குரூப்பிசம் பண்ணுறாங்க, இருக்கிற மற்ற கண்டஸ்டன்ஸ் ஒரு கேங் ஃபார்ம் பண்ணி எப்படி குரூப்பிசம் பண்ணுறாங்கன்றதை எக்ஸ்போஸ் பண்ணணும் அப்படின்னு தான் ட்ரை பண்ணுறாங்க. சி திவாகர் அதை பயங்கர இன்டென்ஷனாக வச்சிருக்காரு. பார்வதி அண்ட் திவாகர் பேசுகிறாங்க இல்லையா, அப்போ ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது நிறைய விஷயங்கள் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இப்போது நம்மளோட இவர் விக்கல்ஸ்லாம் வந்துட்டு ரொம்ப சேஃபாக ப்ளே பண்ணிட்டு நாலு வாரம் நாமினேஷனில் வராமல் தப்பிச்சிட்டு இருக்காரு. அவர் எப்படி ஒரு சேஃப் ப்ளே ஆடுறாரு, அன்பு கேங் எப்படி வந்து எஃப்ஜேவை பார்த்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி அதை கொண்டு வந்து போட்டுடணும், எல்லாரும் இருக்கிற நேரத்தில் அதை பதிவு பண்ணணும் அப்படின்றத நம்ம திவாகரோட இன்டென்ஷன். அவர் ஒரு ப்ராப்ளம் கிரியேட் பண்ணுறார், சண்டை போடுறார் அப்படின்னா இவங்களோட முகத்திரியை அந்த இடத்துல வச்சு கிழிக்கணும், மக்கள்கிட்ட பதிவு பண்ணணும், அதுவும் எல்லாரும் இருக்கும்போது இந்த இடத்துல வச்சு பதிவு பண்ணால் கரெக்டாக இருக்குன்ற மாதிரி அவர் பண்ணுறாருன்றது நல்லா தெரியுது. ஸோ இன்றைக்கும் எபிசோட் பெருசாக இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் வருது. ஸோ பார்ப்போம் ஏதாவது வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக நடந்தது அப்படின்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.